முடியரசன் இயற்றாத நூல் எது? இது TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துருவோமா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்க்குறதுக்கு முன்னாடி முடியரசனை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். முடியரசன் பற்றிய தகவல்கள். இவரின் காலம் 1920 முதல் 1998 வரை. இவரின் இயற்பெயர் துரைராசு. பெற்றோர் சுப்பராயலு, சீதாலட்சுமி. ஊர் பெரியகுளம், தேனி மாவட்டம். இவர் தமிழாசிரியராக காரைக்குடியில் உயர்நிலைப்பள்ளியில் பணிபுரிந்தார். இவரின் நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், புதியதொரு விதி செய்வோம், முடியரசனின் கவிதைகள், காவியப்பாவை, நெஞ்சு பொறுக்கவில்லையே, ஊன்றுகோல், இளம்பெருவழுதி, வள்ளுவர் கோட்டம், கவியரங்கில் முடியரசன், வீரகாவியம், ஞாயிறும் திங்களும், எக்கோவின் காதல். இது சிறுகதை. முடியரசனின் வேறு பெயர்கள் திராவிட நாட்டின் வானம்பாடி, கவியரசு. இவரின் பட்டங்கள்: இவர் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர். கவியரசு பட்டத்தை குன்றக்குடி அடிகளார் வழங்கியிருப்பாங்க. தமிழ்நாட்டின் வானம்பாடி என்று அறிஞர் அண்ணா சொல்லியிருப்பார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்றும் அண்ணா சொல்லியிருப்பார். பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு தந்தை பெரியார் சொல்லியிருப்பார். பாவரசர் அப்படின்னு தேவநாயர் பாவாணர் சொல்லியிருப்பார். கவி பேரரசர் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இவரின் சிறப்புகள்: சாதி மறுப்பு திருமணம் செய்தவர். இதுபோலவே இவரின் மகன்களுக்கும் சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்தார். இவரது கவிதைகள் சாகித்ய அகாடமி தமிழிலும் ஆங்கிலத்திலும் மற்றும் இந்தியிலும் மொழிபெயர்த்துள்ளது. இவரின் சுயசரிதை ஒரு பாட்டு பறவையின் வாழ்க்கை பயணம். ஸோ முடியரசன் இயற்றாத நூல் ஆப்ஷன் பி நீலமேகம். உங்களுக்கான கொஸ்டின், பூங்கொடி காவியத்திற்கு தமிழக அரசின் பரிசு எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? இதற்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.